ரசூலே, என்ன பண்ற?
இல்லை.
ம்.
நிற்கிறேன்.
நிற்கிறியா? சரி, இங்கே பாரு, இங்கே பாரு. சாப்பிட்டாச்சா?
ஆ.
சாயெல்லாம் குடிச்சாச்சா?
கொடுத்தேன்.
குடிச்சிட்டியா? சரி, இன்னைக்கு ஒரு கணக்கு கேட்கட்டுமா?
ம்.
6000த்து கூட
ம்.
1500 கூட்டினால் எவ்வளோ?
7500.
ஓ சரி, 7500இல் 500 கழிச்சா எவ்வளோ ரூபா?
7500இல் 500 கழிச்சாவா?
ம்.
ஆம், இது 7000.
7000மா? கரெக்டா கணக்கு? கரெக்டா?
ம்.
சரி, அப்போது 7000த்தை ரெண்டாக பிரிச்சா?
ரெண்டா பிடிச்சாவா?
ம்.
ஆ, இது 3500.
அப்படியல? சே, செம செம மாசு, சூப்பர்ல, சூப்பராக பண்ணுறியே. சரி, பெருநாளைக்கு ட்ரெஸ்லாம் எடுத்தாச்சா? புது ட்ரெஸ்லாம் எடுத்தாச்சா?
ஆ, எனக்கு எடுக்கவே இல்லை.
ஏன்?
ஆ, எங்கள் பாப்பா ஒரு புது ட்ரெஸ் சாயந்தரம் எனக்கு சின்ன.
ம். ம். அச்சு பெருநாளைக்கு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரா புது ட்ரெஸ்ஸு?
ஆமாம்.
இனி தான் எடுக்கணுமா? சே, பெருமைக்கு எடுத்து தருவியா? எப்போ எடுத்து தருவ?
நாளைக்கு.
நாளைக்கு எடுத்து தரணும்.
ம்.
கண்டிப்பாக எடுத்து தருவியா? சே, உங்கள் வீட்டில் பிரியாணியா?
ஆமாம்.
ம், இன்னைக்கு பிரியாணி போட்டு திங்க போறியா? எனக்கு கொண்டு வருவியா பிரியாணி?
ம்.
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 கொண்டு வருவியா, கொண்டு வர மாட்டியா?
கொண்டு வரேன்.
கொண்டு வருவியா? என்னென்ன செய்த?
ஆ, இதான் இங்கே ஒன்று இருக்கா?
ம்.
அப்படியே ஆறு.
சரி, நேற்று எல்லாத்துக்கும் டான்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துராமே.
அப்படியா?
ஆமாம்.
இந்தா.
வா,
நீ என்ன டான்ஸா?
இது டான்ஸ் மாதிரி தெரியலையே.
ஆ, டான்ஸ்.
இது என்ன ஜப்பான் டான்ஸா?
சிரிப்பா வருது.
டிஸ்கோ டான்ஸ் ஆடல.
சரி, எல்லாரும் எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்.
நீ சொல்லு ரசுலி.
என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
மறக்காமல்
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்கள்.
Click click.
எல்லாத்தையும் பெருநாளைக்கு வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுமா?
எல்லாருமே பெருநாளைக்கு வீட்டுக்கு வாங்க.
வீட்டுக்கு வாங்க.
பிரியாணி சாப்பிடலாம்.
பிரியாணி சாப்பிடலாம்.
கொடுப்பியா எல்லாத்துக்கும்?
நான் கொடுப்பேன். ம்.
சரி, டாட்டா சொல்லிடு.
டாட்டா.